அன்பு சொந்தங்களுக்கு நாலடியார் வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் இல்லறவியலில் பொறையுடைமை மிக அழகாக தெளிவாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். முந்தைய பாடலில் அன்புடையவர்கள் சொல்லக்கூடிய கடுமையான சொற்கள், அன்பு இல்லாதவர்கள் சொல்லக்கூடிய இனிமையான சொற்களால் விளையும் பயனை அறிந்து பொறுத்து கொள்ளல் வேண்டும் என்பதை பற்றி பார்த்தாயிற்று. அதனைத் தொடர்ந்து இந்த பாடலில் எதை கூறப் போகிறார்கள் என்று பார்க்கலாம். யாருக்கு எக்காலத்திலேயும் துன்பம் இல்லை என்று ஒரு கேள்வியை முன்வைத்து சமண முனிவர்கள் மிக அழகாக பதிலளிக்கிறார்கள். அறிய வேண்டிய செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும். அறிந்து கொண்ட செய்திகளை செருக்கு இல்லாமல் அடக்கத்துடன் வாழ வேண்டும். அஞ்ச வேண்டியவற்றிற்கு அஞ்ச வேண்டும். நாம் செய்யக்கூடிய செயல்களை உலகம் பயன்படுத்தி மகிழுமாறு செய்ய வேண்டும். இப்படி செய்து இன்பமாக வாழ்கின்றவர்களுக்கு எக்காலத்திலேயும் துன்பம் இல்லை என்று பதிலளிக்கிறார்கள் சமண முனிவர்கள். இப்பொழுது நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் எழுபத்தி நான்கு. அறிவது அறிந்து அடங்கி அஞ்சுவது அஞ்சி உருவது உலகுவப்பச் செய்து பெறுவதனால் இன்புற்று வாழும் இயல்புடையார் எஞ்ஞான்றும் துன்புற்று வாழ்தல் அரிது. அறிந்து அடங்கி அஞ்சி நேர்ந்ததை செய்து கிடைத்ததை கொண்டு வாழ்ந்தவருக்கு எக்காலத்திலேயும் துன்பம் இல்லை என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.